மொட்டை போட்டால் சாப்பாடே வாங்க மாட்டீங்க போல. வாங்க வாங்க. நீங்க சொன்ன விசேஷம் தான்.
ஆமா.
என்ன சொல்றாரு அண்ணாமலையார்?
என்ன சொல்றேன் அண்ணன், நான் நிறைய நல்லா பண்றீங்க, சந்தோஷமா இருக்குது, இது எப்பவுமே பண்ணின்னு இருங்கன்னு சொல்றேன்.
அப்படியே சொன்னாரு?
ஆமா.
சரி, செஞ்சிடலாம்.
அப்புறம் மோர்.
மோர் இருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லையா?
தரேன் தரேன். டம்ளர் இருக்கான்னு பார்க்குறேன். மோர் மட்டும் போதுமா? இந்தாங்க, சாப்பிடுங்க. இன்னைக்கு பௌர்ணமி அன்னதானம், உணவு கொடுக்குற எல்லாம் நல்லா இருக்கணும்னு பார்த்தா.
எல்லாம் நல்லா இருக்கு. 500 ரூபாய்.
சரி, வாங்க சார். சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சாமி, இன்னைக்கு பௌர்ணமி அன்னதானம், உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆயுஷ்மான் பவ.
என்ன ரெண்டு பிளேட் வரீங்க?
நீங்க ரெண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இன்னும் கொஞ்சம் போடுங்க. குழம்பு போ, போ, ஐயா, போதும், போதுங்க. இதுல குழம்பு டம்ளர் நிறைய ரெண்டு பேரும்
கிட்ட கிட்ட எடுத்துட்டு வாங்க. சரி சரி. இன்னொருத்தர் யாரு?
பக்கத்துல. ஐயோ, அம்மா. போதும், ஒண்ணு போதும்.
சரிங்க. இந்தாங்க, இந்தாங்க. இந்தாங்க, ரெண்டு ரெண்டு பிளேட் வச்சு.
மூடி வைக்கிறது அப்படியே வச்சுருங்க. மேலே வச்சுட்டே வச்சுருங்க.
இந்தாங்க, இதை பிடிங்க இப்போ.
மோர் போடுங்க, போதும், போதும், போதும்.
ஐயா, இன்றைய பௌர்ணமி அன்னதானம், உணவு கொடுக்குற எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அண்ணாமலையார் கரோகரா.
இந்தாங்க, இந்தாங்க. சிவா திருச்சிற்றம்பலம். கிட்ட எடுத்துட்டு வாங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க.
இல்லைங்க,
எனக்கு மோரை ஊற்றிடுங்க, குழம்பு தான்.
அது அவசரம். அவர் வந்தாருன்னா எப்பயுமே இன்னும் ட்ரெயின் விட்டு வர மாதிரி.
ஆ மோர் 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 ஊற்றுங்க. ஆ போதும், அப்பளத்தை மட்டும் வைங்க. கொஞ்சம். ம் ம் ம்.
இதில் வாங்கிக்கோங்க. நீங்கள் அதில் எப்படி வாங்குவீங்க? அது என் மேலே ஊற்றிட்டு இருப்பீங்க.
சாமியாருக்கு மட்டும்தான். மோர்
வேண்டாமா?
மோர் மோர்
சாதம் வாங்கிட்டீங்க?
சாதம் அப்படியே கொடுத்தீங்களா?
சரி சரி, ஓகே.
ரெண்டு பேருக்குன்னு வாங்கினால.
சிவாய நம.
போதும் போதும்.
சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. சிவாய நம. என்னது இது?
மோருங்க போட்டு தட்டு கொடுத்தாங்க. மோர் தட்டு இல்லைங்க சாமி மோர்.
சிவாய நம. சாப்பிடுங்க. போதுமா? இன்றைய அன்னதானம் பௌர்ணமி அன்னதானம் ஐயா. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம. சாப்பிடுங்க,
போதுங்கய்யா.
வயிறார சாப்பிடுங்க.
எந்த கோயில் போனீங்க?
திருப்பதியில் அடிச்சேன் ஐயா முட்டை.
திருப்பதி லட்டு வரலையா அப்படின்னா உங்களுக்கு?
கொடுத்துடலாம்.
இது மூணு.
வாங்கிட்டீங்களா?
கொஞ்சம் சாம்பார் இருக்கு. ஆ right right. Okay.
மணி வாங்க. ஏன் அங்கே
ஆ போதும் ஐயா.
அது அப்பளம் வேண்டாங்க.
ஓகே, வந்துச்சு. விட்டுருங்க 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 ஐயா, விட்டுருங்க.
பரவாயில்ல, விடு விடு விடு. சாம்பார்
வாங்கிட்டேன்.
காய் போடுங்க ஐயா.
போதுமா?
அப்படி காய போட்டு
மோரா? ஆ, மோரா ஊத்த. சாம்பாரா? வயிறு வலி சரியாயிடுச்சா? வயிறு வலிக்குதுன்னு சொல்லியிருந்தீங்களே, சரியாயிடுச்சா?
ஆ சரி.
சரி வாங்க. நக்கீரர் தாத்தா, என்ன பண்ணுறீங்க?
நெல் பார்த்துட்டு.
ம், ஜாலியாக இருக்கிற. போதுமா? கிட்ட கிட்ட எடுத்துட்டு வாங்க. நாங்கள் அப்பளம், நாங்கள் அப்பளம் கொடுக்கலாம்.
வேணாம் வேணாம்.
அண்ணாமலை கோச்சிக்கார், சாப்பிடுங்க, அப்பளம் சாப்பிடுங்க.
போட்டு கொஞ்சம் ரசம் சோறு.
இது யாருது பாத்திரம்? அது இது உங்களுது இல்லையா இது?
என்னதான் நான் தட்டில் வாங்கலையே, இப்பதான் வருது. நான் தட்டில் வாங்க பார்த்தா இது வந்து மூடி வச்சிருக்கணும்.
சரி இந்தாங்க, யாருக்கும் கொடுக்காம நீங்கள் சாப்பிடுங்க.
சத்தியமே யாருக்குமே கொடுங்க, சோறுல வாங்கி யாருக்கும் கொடுக்கல.
சரி சரி.
ராத்திரி கண்ணு முழுக்கு
எடுத்து ரெடியாக கிளம்புறேன்.
கண்ணு முழுக்கு காய்.
அப்பளம் வாங்கிக்கோ. அன்னதானம் கொடுக்குறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இது மேலே அருணாச்சலம்.
இன்னைக்கு வான்னு சொன்னீங்க, வரல.
எங்க சாமி?
அன்னைக்கு வான்னு சொல்லிட்டு வரவே இல்லை. நான் எதாவது எதிர்பார்த்து உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ ஆ.
கொஞ்சம் மூணு நீங்க தானே? இல்லை சார்.
சாமி, இன்னைக்கு பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன ஐயா?
போடுவா ஆள் அடையாளமே தெரியலையே, என்னடா இது?
நான் தான், நான் தான்.
ஐயர் சாமியை போய் கேட்டேன், மொட்டை அடிச்சுக்கிட்டு யாரு? சாமி, எனக்கு தெரியல அப்படி. சரியா போய் பாரு.
கெட்டப் மாத்துன மாதிரி ஆயிடுச்சா?
ஆ?
கெட்டப் மாத்துன மாதிரி ஆயிடுச்சா?
ஆ.
ஏங்க, மொட்டை அடிச்சதுக்கு அவங்களால என்ன கண்டுபிடிக்க முடியல?
பிளேட் ஏதோ சாமி மட்டும்தான் இது.
வைக்கிறப்ப காலு கொஞ்சம் காத்து வளையும், கிரைண்டரு கரண்ட் வளையும்.
அப்புறம் வச்சுக்கோ. அன்னதானம் கொடுக்குறவங்க நல்லா இருக்கும். போதுமா? சாம்பாரா? ஒரு உனக்கு வச்சுக்கோ.
அண்ணாமலையார் தான் காய் கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணி வச்சுருக்காரு.
சாம்பாரா போறா? இல்லை, அவள் தான் கொடுக்க சொல்லிக்கிறாரு. சாம்பாரா?
அதாவது ரொம்ப லட்சுமி இருக்காங்களா, அந்த முருகேஸ்வரி
சிவா திருச்சிற்றம்பலம். சாமி, இன்றைய அன்னதானம் பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நமச்சிவாய.
இது கொஞ்சம் சாப்பிடு.
ஒரே ஒரு கொஞ்சமா. ஆ, போதும் போதும். ஒரு
சாமி நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா இருக்கேன் ஐயா. நன்றி. சாப்பிடுங்க.
ஒரு மோர் ஊற்றி சாமி. ஓகே.
அம்மா வரும்போது தரமா. ம். எங்க ஒரு சாமி? அவர் எங்க?
வராரு வராரு.
மதுரைக்கார்.
வராரு வராரு.
சுடுது, ரொம்ப சுடுது, பார்த்துக்கோங்க.
மோர் மட்டும்.
தரேன் தரேன். சிவாய நம. சாப்பிடுங்க.
நமச்சிவாய்.
ஆ சாமி.
ஓம் நம சிவாய.
நான் வண்டி வந்து தெரியலையா?
முக்காவா நான் ஷெட்டில் இருந்தேன்.
ஓ.
அது போதும் சாம்பார்.
எங்க ஒரு பச்சை வேட்டியா?
அதான் ஷெட்டில் இருக்கிறாரு, அங்கே செல்லுலாம் இருக்குது பேக்.
எங்க?
ஷெட்டு திறந்துக்கிறாங்கல்ல, அங்காண்ட ஒரு பில்டிங் இல்லை, அது இன்னைக்கு பௌர்ணமி திறந்துக்கிறாங்க.
ம் ம் ம். ஓ,
காய் கொடுக்கணும். ஆ பரவாயில்ல, இந்தாங்க இதில் மோர்.
ரொம்ப சுடுது, பார்த்து குடிங்க. மோரா? சாமி, இன்னைக்கு பௌர்ணமி அன்னதானம், உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் நம சிவாய. வாழ்க பல்லாண்டு.
நல்ல தூக்கமா? எங்க நைட்லாம் தூக்கம் இல்லையா?
ஆமாம், நைட்டு
மக்கள் கூட்டத்தில் தூக்கம் வராதுல்ல?
வரா இல்லையா? கொஞ்சம் புக்கு வாங்க காசு வேணும், அதனால நேற்று உட்காந்துட்டேன்.
ஓ.
உட்காந்து ஒரு 600 700 ரூபா கிடைச்சு. இன்னும் 200 ரூபா வேணும் புக்கு வாங்க, 900 ரூபா வேணும் 5 புக்கு.
அப்படியா? என்ன புக் வாங்குறீங்க?
சித்தர்கள் சாமி.
ம்.
நம்ம ஔவையார்.
மொட்டை அடிச்சிருக்கேன் ஐயா.
மொத்தம் 24 24 புக்கு வாங்கினேன்.
இல்லை இல்லை, திருப்பதி போயிட்டு வந்தேன். ம்.
அதில் இப்போ 7 புக்கு மட்டும் வாங்கினேன்.
சரி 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 சரி. சிவாய நம. இந்தாங்க.
பார்த்துங்களா? ஆமாம்மா, கொடு.
அந்த குரூப் சொல்லுவோம் நம்ம போட்டி காய் பக்கம்.
சொல்லாமா சொல்ல வேணாமா? வாங்கிக்கலாமா? சரி.
இன்னைக்கு உங்க பேர் குழம்பு தான், கார குழம்பு, கார குழம்பு சாம்பார்.
சிவாய நம. ஐயா, இன்னைக்கு பௌர்ணமி அன்னதானம், உணவு கொடுக்குற எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க குருஜி?
குருஜி ஒரு வேலையா போய்க்கிறார். அடியார் நாம.
ம் ம் ம்.
நம்ம பையனை சொல்றேன், ரெடியாக இருக்க சொல்றேன்.
சரிங்க. சிவா திருச்சிற்றம்பலம். நாங்கள் சாப்பிடுவோம். சரிங்க. நம சிவாய. சாதம் இன்னும் கொஞ்சம் வைக்கவா? எல்லாம் நைட்டு தூக்கம் இல்லை, தூங்குறாங்க. போதுமா? சிவாய நம. சாப்பிடுங்க. இந்தாங்க, அப்பளம்.
நேற்று நான் தட்டு ஏற்றுன்னு வரதுக்குள்ள புர்ருன்னு போடி.
எப்போ?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓடி.
பிரதோஷ அன்னதானத்துக்கு. ஆ, right right.
சும்மா கொஞ்சோண்டு.
ஆமா, அன்னைக்கு யாருமே இல்லையேங்க. இல்லை இல்லை, ஆமா, யாரும் இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்தோம்.
பின்னாடி இருந்தீங்களா? தெரில தெரில. ஆ, போதுமா?
வந்தா
எங்கேயாவது ஒரு இடமா இருந்தீங்கன்னா தான் கண்டுபிடிக்க முடியும்.
இங்கே தான்.
நீங்களும் போர் அடிக்குது, எங்கேயாவது கிளம்பிடுறீங்க.
எங்கேயும் போக மாட்டேன் நான். உள்ள விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயுமே போக மாட்டோம்.
எங்கேயும் போகிறது. கொஞ்சம் கொஞ்சம்.
இந்தாங்க, வயிறார சாப்பிடுங்க. அன்னைக்கு கொடுக்கல, அதையும் சேர்த்து சாப்பிட்ருங்க.
நல்ல சாம்பார் கலை கூட்டம் இன்னும் கொஞ்சம். அப்பா கையில்.
விட்ருங்க விட்ருங்க, அது உங்களுக்கு இல்லை.
நம்ம வெளியூர் இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம்.
ம் ம்.
தெரியாது தெரியாது.
நம்ம கிரிவல பாதையில குப்பை வரக்கூடாதுன்றதுக்காக அப்படி கொடுக்குறோம். ஆமா ஆமா.
அதான்.
யூஸ் அண்ட் த்ரோவில் கொடுத்துட்டு போகலாம். எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ள தூக்கி போடுறாங்க. உள்ள இருக்கிற மானு அது இதுன்னு சாப்பிட்டுட்டு அதுங்களுக்கு ஜீரணம் ஆகாம தொந்தரவாகுது. கொடுங்க.
ஏங்க அன்னைக்கு எல்லாம் சாப்பிட்டாங்க, நீங்கள் எல்லாம் வந்து திட்டுறாங்க.
என்னங்கண்ணா எங்கே சாப்பிட்டேண்ணே?
அன்னைக்கு தான் 2 நாளைக்கு முன்னே அன்னதானம் கொடுத்தனே.
எப்போ நான் வரவே இல்லை.
யாரும் இல்லைன்ட்டீங்களா கேட்டதுக்கு?
ஆடா கொடுமையே.
நீங்கள் தானே சொல்லி அனுப்பிச்சிங்க. இப்போ தாத்தா திட்டிட்டு போகிறாரு, கூப்பிட்டேன் போயிட்டு இருக்கிறீங்கன்னு.
அவர் காலி பண்ண முடியாது.
அவர் அங்கேருந்து கூப்பிட்டுருப்பாரு, எனக்கு எப்படி கேட்கும்?
நானும் அண்ணா வண்டிக்காரர் போதும் கிளம்புன்னு சொல்லி நானும் சொன்னேன்.
நீங்கள் உங்களை கேட்டேன் எல்லாம் சாப்பிட்டாங்கன்ட்டீங்க.
அண்ணா இல்லை அந்த இது போயிட்டேன் நான் ஊர் இந்த பக்கத்தில் போட்டாங்கல்ல,
அதான் அதான் அதான்.
அதுக்கப்புறம் அவங்க டம்மே சொல்லல அண்ணா சாப்பிட்டாங்கன்னு சொல்லி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒருத்தவங்க சாப்பிட்டா என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டேன்னுறாங்களா?
அண்ணா என்ன பண்ணுறேன்?
பின்னாடி வரவங்க பாதிக்கப்படுறாங்க. செக் பண்ண மாட்டீங்க நீங்கள் எல்லாரையும்.
ஆமாண்ணே.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. என்ன கெட்டப்லாம் மாற்றிட்டு இருக்கீங்க?
இல்லையா, இன்னும் குளிர் கோசம் போடுறேன்.
குளிர்கால கெட்டப்பா போதுமா?
ஆமாம். போறேன்.
இந்தாங்க அப்பளம். சிவாய நம்ம சாப்பிடுங்க. இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நமச்சிவாய சிவாய நம.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்தாங்க. தனியாக சாம்பார் வாங்கிக்கிறீங்களா?
ஃபுல்லாக வச்சுருங்க.
ஃபுல் பண்ணிடுறேன்.
நமச்சிவாய.
சிவா
பரவாயில்ல, போதும் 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 போதும்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய சிவாய.
வாங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
கொஞ்சமா
போதுமா?
அவங்க பக்தர்கள் எல்லாம் இலவசமா
காலையில் என்ன ஏதாவது சாப்பாடு வந்ததா அன்னைக்கு?
இல்லை ஐயா, மாங்காய் தாட்டு வந்ததோட சரி ஐயா.
இன்னைக்கு எதுவும் வரலைங்க.
சரி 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 சரி. சிவாய நம.
ஐயா மோர் கொடுங்க ஐயா.
மோரா
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க ரெண்டு பேருக்கு. நமச்சிவாய.
சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போதும் போதும்.
சரி சரி சாப்பிடுங்க.
மோர் மோர் கொடுங்க, மோர் மோர்
மோரா
சாமியாருக்கு மட்டும்தான்.
போதும்.
சாப்பிடு.
ஊட்டு ஊட்டு கொடுங்க, அவங்க பேசல இருந்தா.
கொடுங்க கொடுங்க சாமி, கொடுங்க. பின்னாடி தாத்தா நிற்கிறாரு பாருங்க, அவர் கொடுங்க.
சாமியார்.
கொடுங்க கொடுங்க, இன்னொரு கரண்டி கொடுங்க. ஒரு அப்பளம் ஒன்று கொடுத்துருங்க. இந்த ஒரு ஐயா கொடுங்க. இப்படி வந்துருங்க ஐயா, ரோடு பக்கம் போகாதீங்க, இப்படி வாங்க.
ஐயா, நான் எழுப்புன எழுந்துக்கவே இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. இன்னைக்கு சாப்பாடு வராது பாவம், பசியாக இருப்பாங்க.
இல்லை இல்லை, மழையில மழையில பத்தல.
மழை எல்லாரும் நைட்டு வர மழை, கண்ணு மூச்சிருப்பாங்க. மழை வந்தாவே நிம்மதியாக தூங்க முடியல, ஈரமாயிடுது.
ஆமா ஐயா, நைட்டானா மழை. ஆமா, நமச்சிவாய். போலாம் ஐயா.
சரிங்க, பாட்டுங்களா?
ஆ, சிவாய நம ஐயா.
இந்த வரப்பா. ஆ நாங்க பாட்டி என்ன முடியலைங்களா?
எல்லாம் சும்மா தான் இருக்குது.
நிறைய சேர்த்துருக்கீங்க போல.
நிறைய சேர்த்துட்டேன்.
சரி பாட்டி, வரட்டுங்களா?
ஆ, வாங்க தம்பி.
சரி பாட்டி, நாளைக்கு நாளைக்கு வருவேன், 2 நாளைக்கு வருவேன்.
சரி, நாளைக்கு நான் கூட அங்கே வரலான்னு இருக்கேன்.
ஆ
இன்னைக்கு தான் கும்பலாக இருக்குங்க. நான் தான் 2-3 நாளாக வரலங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ நானும் 2 நாளாக வரல பாட்டி, திருப்பதி போயிட்டேன், அதான் 2 நாளாக வரல.
ஓ,
சரி வரட்டுங்களா?
ஆ, வாங்க.
உடம்பு பார்த்துக்கோங்க.
நான் வரட்டும்.
இந்த ரவுண்டுக்கெல்லாம் இவங்களை அனுப்பிச்சா வேணவே வேணாம், அனுப்பவே அனுப்பாதீங்கன்னு தான் சொல்லணும். சாப்பிட விட்டா இவங்க எஸ்கேப் ஆகிட்டு. ஐயா.